வணக்கம் மக்களே, இனிய காலை வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிற விடயம், இன்னைக்கு காலையில் போட்ட வீடியோக்களில் வந்து நிறைய உறவுகள் சொன்ன விடயம் என்ன அப்படின்னா, Sandra அவர்களுடைய வீடியோ பார்த்தீங்களா? Sandra வந்து சொன்னதுக்கு பதில கொடுங்க, சொல்லுங்க இப்படி அப்படின்ற ரீதியில நிறைய உறவுகள் வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களுடைய வீடியோ பார்த்தேன். அதில் மெயினாக வந்து இந்த வீடியோவில் 30 லட்சம் வந்து Divya Ganesh மேம் அவர்கள் பிஆர் டீமுக்கு கொடுத்தாங்களாம் அப்படின்ற ரீதியில் அவங்க சொன்னதை கேட்கக்குள்ள எனக்கு கோபம் வரையில சிரிப்பு தான் வந்தது. சரி, நிறைய விடயங்கள் பேசிடலாம், சரிங்களா? ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, சபரிநாதன் அவர்களுக்கு கிடைக்கின்ற மரியாதைகள். அவருக்கு திருநங்கைகள் வந்து ஒரு விழா மாதிரி ஒன்று எடுத்திருந்தாங்க. கோயிலில் கொண்டு போய் அவருக்கு அந்த ஒரு இது பண்ணி சம்பவம் நடந்தது. அது ஒன்று. அடுத்தது கனி அவர்கள், சபரி அவர்கள், விக்ரம் அவர்கள் பண்ண விடயம், சரியா? இது ஒரு விடயம். அடுத்தது அரோரா அவர்கள் சினிமால வேற லெவல்ல சம்பவம் பண்ண போறாங்க, அவங்களுடைய ஒரு அப்டேட் ஒன்று, சரிங்களா? இந்த விடயங்கள் இந்த காணொலியில பார்க்கலாம். ஓகே, முதலாவது விடயம் வந்து Divya Ganesh மேம் அவர்கள் வந்து 30 லட்சம் பிஆருக்கு கொடுத்தாங்க அப்படின்னு. சரி, அந்த 30 லட்சம் கொடுத்தாங்க அப்படின்னு யாருன்னா Sandra வந்து பெருமையா சொல்றாங்க, அதைத்தான் நான் தான் ஃபர்ஸ்ட் சொன்னேன் அப்படின்ற ரீதியில. ஓகே, நான் வந்து Sandra அவர்களிடம் ஒரு கேள்வி, நம்ம கிட்ட ஸ்கிரீன்ஷாட் இருக்கு. இப்ப Sandra வந்து சொல்றாங்க 30 லட்சம் வந்து கொடுத்தாங்க அப்படின்னு. அதை வந்து இவங்க தான் ஃபர்ஸ்ட் வந்து உடைச்சாங்க, Sandra சொன்னாங்க அப்படின்னு அந்த ஒரு Bigg Boss ல ஒரு சில கிளிப் வந்து கட் பண்ணப்பட்டு வைரலாக்கப்பட்டது, சரியா? Divya வுக்கு பாரு 30 லட்சம் 30 லட்சம் கொடுத்திருக்கா, 30 லட்சம் கொடுத்திருக்கா அப்படின்னு இவங்க பேசின வார்த்தைகள் கட் பண்ணப்பட்டது. ஈவன் இப்ப இன்டர்வியூல கூட இவங்க சொன்ன விடயங்கள் வந்து அந்த சேனல் அப்லோட் பண்ணி அடுத்த ஒரு 10 நிமிடத்துக்குள்ள பல இடங்கள்ல வந்து ஷேர் பண்ணப்பட்டது. அதுலயும் Sandra அவர்களுடைய ஃபேன் பேஜ் அப்படின்னு இருக்குல்ல, அங்க வந்து பண்ணப்பட்டது. சரி, அப்ப Sandra அவர்களின் கேள்வி என்ன அப்படின்னா, நீங்க Bigg Boss வீட்ல இருக்கக்குள்ள நீங்க சொன்ன வார்த்தையை வந்து இப்ப Divya மேமுக்கு எதிராக வந்து நிறைய பேர், சிங்கத்துக்கு எதிராக நிறைய பேர் இந்த முதுகுல குத்துற ஓநாய்கள், குள்ள நரிகள் நிறைய விடயம் பண்ணிச்சு. விஜே பார்வதி அதோட பிஆர் டீம், கமருதீனோட பிஆர் டீம், அப்படியே எக்கச்சக்கமான பேர் வந்து பண்ணாங்க. ஆனா அதுல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க சொன்ன வார்த்தைய சோசியல் மீடியால ஷேர் பண்ண பேச்சு எது தெரியுமா? உங்களுடைய பேஜ், உங்களுடைய ஃபேன் பேஜஸ் அப்படின்னு, சரியா? ஸோ அது ஒன்று. அதுக்கப்புறம் இப்போ நீ உங்களுடைய இன்டர்வியூ அதில் கூட நீங்கள் சொன்ன அந்த காட்சியில கட் பண்ணி சில எடிட் எல்லாம் பண்ணி போட்டதும் உங்களுக்குடைய ஒரு ஃபேன் பேஜ் அப்படின்ற மாதிரி. சரி, அப்ப நீங்க இவங்களுக்கு எவ்வளவு கொடுத்தீங்க Sandra? சும்மா பண்றாங்களா?
சும்மா பண்றாங்களா? போன சீசன் வந்து தீபக் அவர்களுக்கே அவரை வந்து ப்ரொமோட் பண்றதுக்கு யாருமே வந்து பண்ணல, சரியா? அதாவது அந்த நல்ல மனிதர் நிறைய பண்ணாரு. அதாவது அவருக்கு இருந்த ஃபேன் பேஜஸை விட உங்களுக்கு வந்து அதிகமான ஃபேன் பேஜஸை வந்து என்னால் பார்க்க முடியும், காமிக்க முடியும். நான் வந்து வேணும்னா நீங்கள் நேருக்கு நேர் பேசுகிறதா இருந்தால் நான் ரெடி. அத்தனை ப்ரூவையும் காமிச்சு என்னோட இந்த வீடியோக்களில் என்னோட முகம் மட்டும்தான், நான் சேனல் 6000 வீடியோ போட்டிருக்கேன், அதில் என்னோட முகம் மட்டும்தான் வருமே தவிர வேற இன்னொருத்தங்களுடைய முகமோ இல்லை வேற எந்த கண்டென்ட்டோ நான் எடுத்து போட்டதில்லை. பட் நீங்கள் வந்து நேரில் பேசுகிறதா இருந்தால் மக்கள் பார்க்கக்கூடிய மாதிரி நான் வந்து காமிக்கிறேன். தீபக் அவர்கள் அவரை விட உங்களுக்கான பேச்சஸ் வந்து அதிகம். ஸோ அப்போ நீங்க எவ்வளவு கொடுத்தீங்க உங்களை ப்ரொமோட் பண்றதுக்கு? சரியா? ஓகே, அதை விடுங்க. சரி, இப்ப Divya Ganesh மேம் அவர்கள் 30 லட்சம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்றீங்கல்ல, Divya மேம் அவர்கள் 30 லட்சம் பிஆருக்கு கொடுக்குறாங்கன்னா வெற்றி தொகை 50 லட்சம், அதுல டாக்ஸ் எல்லாம் கழிச்சு போனா 33,88,000 என்னவோ வருது. அப்போ கணக்கு இடிக்குது. அப்போ அவங்களுக்கு லாபம் அவ்வளவு 3 லட்சமா 4 லட்சமா? ஸோ ஓகே, சரி விடுங்க. Divya மேம் 30 லட்சம் கொடுத்தாங்க அப்படின்னா விஜே பார்வதினு ஒரு அம்மா இருக்குல்ல, அந்த அம்மா கிட்ட தான் நீங்க எப்படி சொன்னீங்க, சொல்லி கொண்டு வந்தீங்க நினைக்கிறேன். அந்த அம்மா வந்து இருக்கிறதுலயே ரொம்ப காஸ்ட்லியான ரிவ்யூவர், பெரிய ரிவ்யூவர். அவரே வந்து சார் அவங்களே வந்து அவங்களோட வாயாலேயே சீசன் 8ல சொல்லியிருக்காங்க. அவர் தான் ஒரு டைம் வந்து நான் முத்துக்குமரனோட பிஆர் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ள போய் சொல்லிக்குள்ள ஒரு பெரிய இது ஆச்சு. அப்ப அவரே சொல்லுவாங்க, எனக்கு காசு கொடுக்குற அளவுக்கு முத்துக்கிட்ட காசு இருக்கா, என்னோட காசு எவ்வளவு தெரியுமா அப்படின்னு. அவருடைய ஒரு நாள் காசு எங்கேயோ பிஆர் பண்றதா இருந்தா ஒரு நாள் காசே லட்சங்களுக்கு கிட்ட வரும். ஸோ அப்ப அந்த பார்வதி அப்படின்ற உலக மக்களால, உலக மக்கள் இல்ல, தெலுங்குல இருக்க என்னோட நண்பர் ஆதிரெட்டி அண்ணா வந்து கழுவி ஊத்துறாரு. இப்படிப்பட்ட ஒன்ன தமிழ் மக்கள் எப்படி விட்டு வச்சிருக்காங்க, எப்பயோ ரெட் கார்டை கொடுத்து வெளியில அனுப்ப வேண்டியதான் பார்வதி. அப்ப அப்படிப்பட்ட பார்வதிக்கு பெரிய கிரேட் ரிவ்யூவர் சார் அவர்கள் அவங்க வந்து முதல் நாள்ல இருந்து கடைசி அந்த அம்மாவோட அந்த ஃபினாலேக்கு முதல், ஏன் ஃபினாலேல கூட ரியல் வின்னர் அப்படின்ற ரீதியில அவர் போடுறாரு. அப்ப அவங்க அவருக்கு மட்டும் எவ்வளவு கொடுத்திருப்பாங்க பார்வதி பிஆர் காசு? அவர் மட்டுமா? இந்த கண்ணாடி போட்ட ஒருத்தன் இருக்கான், 2,65,000 சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சுக்கிட்டு வியூ மாமா அவன். இன்னொருத்தன் இருக்கான் குட் அப்படின்னு தொடங்கும், அவன் 1,11,000 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறவன். இன்னொருத்தன் இருக்கான் ஜூனன்னு 1,01,000 1,08,000 அப்படின்னு சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறவன். இன்னொருத்தன் இருக்கான் 1,32,000 அப்படின்னு சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறவன். மற்றும் 80,000 90,000 அப்படின்னு யூடியூப்ல மட்டும் கிட்டத்தட்ட எங்கிட்ட 25 பேரு பார்வதிக்கு மட்டும் சொம்பு தூக்குனவங்க. அந்த 23 பேருக்குமே வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சது 70,000க்கு மேல சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கு. அதுல 5-6 பேருக்கு 1 லட்சத்துக்கு மேல சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கு. அதுல 3 பேருக்கு 2 லட்சத்துக்கு மேல சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கு. அப்ப அவங்களுடைய ரேட் எவ்வளவு யூடியூப்ல மட்டும் கூவுறதுக்கு பார்வதி கொடுத்தது? மற்றும் ட்விட்டர்ல மூஞ்சே காமிக்காத ஆன்டிகள் மற்றும் பல பேரு இன்ஸ்டாகிராம்ல 5 லட்சம் இருக்கிற ஒரு பேச்சு, 4 லட்சம் இருக்கிற ஒரு பேச்சு, 2 லட்சம், 2,50,000, 2,20,000, 1,80,000, 1,55,000 மற்றும் 5 1 லட்சத்துக்கு மேல இருக்கிற பேச்சு விடாம கூவிருக்காங்க. ஃபேமஸான ஒரு சேனல்ல இருக்கிற ஒரு பத்திரிகை நியூஸ் வாசிப்பவரோட மனைவி விடாம கூவிக்கொண்டே இருந்தாங்க. மற்றும் அந்த நியூஸ் வாசிப்பவர் துபாய் மாமா, ஊட்டி மாமா, அப்படியான நபர்கள் அத்தனை பேரும் கூவு கூவுன்னு கூவுனாங்களே விஜய் பார்வதிக்கு. அப்ப எங்க கோடிக்கணக்குலையா பார்வதி கொடுத்தா? சோ சி எல்லாருக்கும் பிஆர் இருக்கு. ஆனா 30 லட்சம் கொடுக்கிற அளவுக்கு Divya Ganesh மேம்கிட்ட காசு வந்து இல்லை. அப்படி கொடுத்தே ஒரு 50 லட்சத்துல 34 லட்சம் அடிக்கிற அளவுக்கு முட்டாள்களுமே வந்து யாருமே வந்து இல்லை. சரியா? எல்லாருக்குமே பிஆர் இருக்கு. ஆனா அந்த பிஆர் என்னதான் வச்சாலும் அந்த பிஆரோட வேலை இப்ப உங்களுடைய பிஆரா இல்ல கூட இருந்தவங்களா தெரியல. நீங்க Divya மேமை பத்தி சொன்ன அந்த வார்த்தைகளை, அதாவது 30 லட்சம் என்ற டாபிக்கை மட்டும் ஃபர்ஸ்ட் சோசியல் மீடியால அப்லோட் பண்ணது உங்களை சப்போர்ட் பண்ண பேஜ். இந்த இன்டர்வியூ கூட ஃபர்ஸ்ட் வந்து அப்லோட் பண்ணது உங்களுடைய சப்போர்ட்டர்ஸோட ஒரு பேஜ். அதுக்கப்புறம் தான் பல பேர் அதை பார்த்துட்டு அதை டவுன்லோட் பண்ணி எடுத்தாங்க. அப்ப அந்த எடுத்து போட்டு பல இடங்கள்ல ஷேர் பண்றாங்க. சரிங்களா? அதாவது மக்களிடம் திணிக்கிறாங்க. அதை மக்கள் அக்செப்ட் பண்றாங்களா இல்லையா அப்படின்றதான் மேட்டர். ஸோ Divya Ganesh மேம் அவர்களுக்கு பிஆர் இருந்தாலும் அதை வந்து அந்த பிஆரோட வேலை அவங்கள பற்றிய நல்ல விடயங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது. அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்குள்ள மக்களுக்கு அது கரெக்ட்னு பட்டா ஆமாண்டுவாங்க, இல்லைன்னு சொன்னா போடா பைத்தியம் போய்கொண்டு இருப்பாங்க. Divya மேம் அவர்களை அவங்க பண்ண விடயங்கள் மக்களுக்கு பிடிச்சது. Divya அவர்களை பற்றி தெரியாத மக்களுக்கு இல்ல புரிதல் இல்லாம சில பேர் பார்வதியோட கமலோட பிஆர் டீம் அவங்க அண்ட் நீங்க உள்ளுக்குள்ள Divya அவர்களை பத்தி ஒரு Divya எகேன்ஸ்டா ஒரு நாடகம் ஆடைக்குள்ள அப்ப ஒரு லைவ் வந்து பார்க்காத ஒரு குழம்பி இருக்கக்குள்ள அவங்களுக்கு இதுதான்ப்பா உண்மை அப்படின்னு அந்த பிஆரா இருந்தவர்களா இருக்கட்டும், இல்ல நம்மள மாதிரி ஒரு நேச்சுரலா ரிவ்யூ பண்றவங்களா இருக்கட்டும், பிடிச்சி ரிவ்யூ பண்றவங்களா இருக்கட்டும், அப்ப நம்மளுடைய காணொலியை பார்த்துட்டு ஆமா அப்படி இல்லைன்னு போட்டு திரும்பி போய் பார்க்கக்குள்ள அவங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்படும். ஸோ அப்ப பிஆரோட வேலை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது. அதை எடுத்துக்கிறதும் எடுக்காதும் அவங்களோடது. மக்கள் Divya வை எடுத்துக்கிட்டாங்க, அவங்கள வெற்றி பெற வச்சாங்க. இதுல என்னம்மா தப்பு இருக்கு?
ஏன் இதுல என்னமா தப்பு இருக்கு? தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் இருந்து புதுசா வந்த நடிகர் வரைக்குமே அவங்களுக்கு வந்து பிஆர் வச்சுட்டு வராங்க. சங்கர் சார்ல இருந்து நேத்து வந்த டைரக்டர் வரைக்கும் பிஆர் இருக்கு, அவங்களோட படத்தை ப்ரொமோட் பண்றது. நேத்து வந்த சீரியல் ஆர்டிஸ்ட்ல இருந்து தீபக் அண்ணாக்கு முதல் இல்லை, இப்ப சில பேர் வந்து பண்ற அவருக்கான ஃபேன் பேஜஸ் இருக்கு. அந்த அட்மின்ஸோட அவர் பேசியும் இருக்காரு, போட்டோவும் எடுத்திருக்காரு. அந்த அட்மின்ஸோட சேனல்களுக்கு அவர் வந்து ப்ரொமோட்டும் பண்ணியிருக்காரு. சரியா? அப்ப இல்லாட்டியும் இப்ப இருக்கு, பிரியங்கா மேமுக்கு இருக்கு. அப்ப அதுக்கு அவங்களுடைய நல்ல விடயத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது தான் அவங்களோட இது. அதை மக்கள் ஏத்துக்கிறதும் ஏத்துக்காததும் மக்களோட விருப்பம். இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை சாண்ட்ரா? ஆனா எங்களுக்கு என்ன பிரச்சனைனா, நீங்க ஒரு எந்தவித ஆதாரம், இப்ப நான் சொன்ன எல்லாத்துக்கும் நான் ஆதாரம் சொன்னேன், சரியா? ஆனா நீங்க வாயால் அடிச்சு விட்டீங்க பாருங்க, 30 லட்சம் கூட இருந்து நீங்க பாத்தீங்க, அவங்க பேங்க்ல இருந்து எடுத்து அவங்களுக்கு கொடுத்த நீங்க பார்த்த மாதிரி சொன்னீங்கல்ல, இதுதான் சாண்ட்ரா உங்களுடைய அந்த அந்த மக்களுக்கு உங்களை பிடிக்காம போக காரணம் இதுதான், சரிங்களா? விஜே பார்வதியை பற்றி நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, we accepted. ஏன்னா விஜே பார்வதி பண்ண கேடுகட்ட குப்பத்தனங்களை இந்த உலகம் பார்த்தது. ஆனா Divya மாமை பத்தி நீங்க சொன்னதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை, எந்த ப்ரூவும் இல்லை, யாருமே வந்து பார்க்கல. அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி அங்க Divya வுக்கு போட்டியா இருந்த கானா வினோத் அவர்களே சொல்றாங்க, Divya டிசர்வ் it, அவங்க தான் இருந்தவர்களே நேர்மையா இருந்தாங்க. அப்ப அங்க ஒரு போட்டியாளரா இருந்த கானா வினோத் அவர்கள், ஒரு டைம் டொம் அண்ட் ஜெரியா இருந்த கானா வினோத் அவர்களே Divya மேம் அவர்களை அக்செப்ட் பண்ணிட்டாங்க, அவங்களுடைய நேர்மையும் அவங்களோட ஹார்ட் ஒர்க்கும் காரணமா. அப்ப அவரே அக்செப்ட் பண்ணிக்குள்ள பாக்குற மக்கள் அவங்களை அக்செப்ட் பண்ண மாட்டாங்களா? இந்த புரிதல் உங்களுக்கு இல்லையா? வன்மம் புரிதலை மறைக்குதா? ஏன் உங்களுக்கு நீங்களா நெகட்டிவிட்டியை தேடிக்கிறீங்க? ஸோ இது வந்து ஏன்னா இது நம்ம சொல்றதை தாண்டி Divya மேம் அவர்களே அவங்களோட இதுல வந்து சொல்லிட்டாங்க. இந்த பிஆர் கொஸ்டின் வரைக்குள்ள அவங்களே சொல்லிட்டாங்க. நம்மளும் பல தடவை சொல்லிட்டோம். பட் திரும்ப இது Sandra அவர்கள் பார்க்கணும் என்பதற்காக தான் சொல்றேன், சரிங்களா? ஸோ நீங்க Divya அப்படின்னு கோபுரம், சரிங்களா? அந்த கோபுரம் வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த மகிமை நமக்கு தான் நல்லது, புரியாட்டா அது நமக்கு தான் கேடு, சரியா? கானா வினோத் அவர்கள் சொல்லியிருப்பாங்க, Divya வோட ஒரு நட்பு அல்லது ஒரு உறவு கிடைச்சது பெரிய கோடிக்கு ஈக்குவல், அற்புதமான பொண்ணு அப்படின்னு. அதை நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க Sandra, சரியா? ஓகே ஓகே. அடுத்து Divya அவர்கள் மட்டுமில்லை, Divya வை நேசிப்பவர்களும் அந்த குணமுடையவர்கள் தான். Divya அவர்கள் அப்பா பத்தி அவங்க சொன்னாங்கல்ல, நீ என் பொண்ணு வின் பண்ணது நீ வின் பண்ண மாதிரி தாண்டாப்பா அப்படின்னு வினோத்துட்ட. அது அந்த ரத்தத்திலிருந்து வந்தவங்க, அற்புதமான பொண்ணுங்க.
ஓகே, சரி. அடுத்தது வந்து சபரிநாதன் அவர்கள், அவருக்கு வந்து திருநங்கைகள் வந்து ஒரு விழா எடுத்திருந்தாங்க, கொண்டாடி இருந்தாங்க. அற்புதமான மனிதர். அவர் வந்து அங்க பெண்களை மதிச்சது, அப்சரா அவர்களை மதிச்சது, அதெல்லாமே அற்புதமா இருந்தது. அந்த மனிதரை கொண்டாடுறது சிறப்பு தான், கொண்டாட வேண்டிய நபர் தான் சபரிநாதன் அவர்கள். பார்க்க அருமையா இருந்தது, அது ஒரு விடயம். மற்றும் கனி அவர்கள், சபரி அவர்கள் விக்ரம் வீட்டை போயிருக்காங்க. அங்க அவங்களுடைய நட்பு தொடர்ந்து இருக்கு, பார்க்க நல்லா இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த Bigg Boss சீசன் 9ல ஒரு கேடுகட்ட குப்பை கூட்டம்னா விஜே பார்வதி, கமருடி, இந்த ரெண்டுமே வராம விட்டுருந்தா இந்த சீசன் அற்புதமா இருந்திருக்கும். சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து நம்மளுடைய அரோரா அவர்கள். அரோரா அவர்கள் ஒரு நல்ல அற்புதமான ஒரு பொண்ணு, very good gamer, very intelligent girl. So அப்போ அவங்களுக்கு சில வாய்ப்புகள் சினிமாவில் கிடைக்க இருப்பதாக தகவல். அதை பற்றி சில பேர் கேட்டிருந்தாங்க. ஆல்ரெடி ஒரு வெப் சாங் என்ன பண்ணியிருக்காங்க, ஆல்பம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே டீமா வேற டீமான்னு தெரியல. கூடிய சீக்கிரம் அவங்களுடைய வெப் சீரிஸோ அல்லது படத்தோடைய ஒரு அப்டேட் வர இருக்கு அப்படின்னு கேள்விப்பட்டேன். நான் அதை ஃபுல் டீட்டெயில் எடுத்து போட்டு நான் இன்னொரு வீடியோவில் பேசுகிறேன். சரிங்களா? நன்றி.